தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அந்த மார்ச் 9 என்ன சார் நடந்துச்சு?
மார்ச் என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் தேட்டருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிடும்.
சரி, அதான் ஏதோ ஒரு பேக்னால பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
சொல்லுங்க, சொல்லுங்க. இல்ல, நாங்களுமே ஷூட் முடிச்சுல இந்த பேக்க தான் தேடிட்டு இருக்கோம்.
ஸோ அப்போ வந்து ஏதோ ஒரு கேஸ்ல தெரியாத்தனமா மாட்டிக்கிறாங்க. ஸோ அதில் பழி வாங்குறதுக்காக அவங்கள இந்திராவை தேடி நீங்க போறீங்க, அவங்க உங்கள வலையில சிக்கிறாங்க, இப்படி ஏதாவது?
நல்லா இருக்கு. அப்புறம்
இல்லை மேம், நீங்க தான் சொல்லணும். அப்புறம் முடிச்சிருங்க.
முடிச்சிருங்க, முடிச்சிருங்க. நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் கடைசியில ஃபேஸ் ஆஃப் தான், வேற என்ன?
ஓ நைஸ் நைஸ்.
வேற ஏதாவது இருக்கா சார் படத்துல நீங்க சொல்றதுக்கு ஏதாச்சும்?
இது நிறைய இருக்கு படம்.
அதுவும் நீங்களே சொல்லிடுங்க.
இல்ல இல்ல வேணாம். அப்புறம் என்ன சொல்லுவாங்க ப்ரொடியூசர் சைட்ல இருந்து, ஏன்டா அவங்க சைட்ல அவங்க தானே பேசணும், நீ தானே பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க.
சரி, அது இப்பவும் அதுதான் சொல்லுவாங்க.
<laughs> No, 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 no.
Had 21.5 inches of biceps, my arm size.
So அப்போ எவ்வளோ
உங்கள் Thigh size தான் கம்மி தான்.
ஓகே.
இன்னுமா என்ன நல்லவன்னு நம்பிட்டு இருக்கீங்க நீங்கள்?
அப்பா பொண்ணு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு அன்பிற்கினியால பார்க்கும்போது பாச போராட்டங்கள் எப்படி வந்து காப்பாற்ற போறாங்க அப்படின்ற ஒரு நெயில் பைட்டிங் படங்கள்லாம் அது பார்த்து கட் பண்ணி பார்த்தா இங்க எதிரெதிர் துருவமா இருக்காங்க. நான் வரேன் உன்னை தேடி அப்படின்ற மாதிரி நிறைய டைலாக்லாம் வரும்போது என்ன நடக்க போகுது அப்படின்றது தான் ஒரு கியூரியாசிட்டியை பில்ட் பண்ணுறது தான் ட்ரெய்லராக இருந்துச்சு. நிறைய எக்ஸைட்மெண்ட் கொடுக்குது படம் ஜூலை 4 பார்க்கணுன்றது. உங்கள் சைட்லேருந்து இன்னும் நிறைய இருக்குது அப்படின்றத சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் இன்னும் ஹாப்பி ஆகிடுவோம். சொல்லுங்கள் சார், படம் எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வரை வந்திருக்கா, எப்படி இருக்கு?
கதை புதுசாக இருக்கிறனால ஒரு நல்ல படமாக இருக்கும். இதில் அதில் டவுட்டே இல்லை. அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே இது அப்பா பொண்ணு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்பா பொண்ணு இருக்குது, ஆனால் இல்லை
அப்பா பொண்ணு இல்ல.
இருக்கு ஆனால் இல்லை, ஓகே, வேற மாதிரி இருக்கு அப்படி.
இல்லை. ஆனால் இந்த வாட்டி, ஆமாம், அந்த வாட்டி என் பொண்ணா அவங்க நடிச்சிருக்காங்க. She has done. So அது சொல்லிடுறேன் இப்போவுமே.
அது சஸ்பென்ஸ் உடச்சிட்டீங்களே சார்.
அது ஒன்றும் உடைக்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா படத்தில் ஆரம்பத்திலே அதை சொல்லிடுவோம்.
ஓ புரியுது புரியுது, ஓகே.
ஆமாம், தெரிஞ்சிட போகுது.
போய் உட்காந்தோடனே தெரிஞ்சிட போகுது அப்படின்ற மாதிரி.
சரியா? அது எப்படி என்ன மாதிரி அது ஒரு நல்ல சுவாரஸ்யமாக அவங்களுடைய இது முதல் ஃபஸ்ட் ஃபில்ம் தானே இது தமிழில்.
Yeah, in Tamil. ஆமா. Yeah.
ஆமாம், தமிழில் ஃபஸ்ட் ஃபில்ம். இதில் நிறைய பேர் மியூசிக் டைரக்டர் புதுசு, டைரக்டர் புதுசு, கேமராமேன் புதுசு, எடிட்டர் புதுசு. இவங்களுக்கும் நிறைய இவங்க ஆடெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது புதுசு. இது ஒரு வித்தியாசமான ஒரு த்ரில்லர் எமோஷ்னல் ஃபில்ம். ஸோ இது கண்டிப்பாக அந்த 2 hours எல்லாரையும் என்கேஜ் பண்ணி வைக்கும்.
சிறப்பு சார். இந்த மார்ச் 9 என்ன சார் நடந்துச்சு?
எந்த தியேட்டரில் படம் பார்ப்பீங்க?
சார் நம்ம நீங்க டிக்கெட் கொடுத்தீங்கன்னா நம்ம எங்கெல்லாம் போயிடலாம் சார். நம்ம டக்குன்னு.
ஓ, கொடுத்தா தான் பார்ப்பீங்க. ஏன் வாங்க.
இல்ல சார், அப்படி இல்லை சார். நீங்க வந்திருக்கீங்களே இவ்வளவு தூரம் ப்ரமோஷன் வரும்போது வந்துட்டு எப்பயுமே வந்து அன்பா கொடுப்பாங்க சார்.
மார்ச் என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் தியேட்டருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிடும், உறுதியாக தெரிஞ்சிடும்.
இல்ல மார்ச் 9 அவங்களுக்கும் ஒரு ஃபோன் காலில் தான் நீங்க யார்கிட்ட பேசுறீங்க. அந்த மார்ச் 9 ஸ்பெசிஃபிக்காக சொல்லும் போது எல்லாருமே அப்படின்னு நடந்துச்சு அப்படின்றது ஒரு ஐப்பா இருக்கு.
அது இழுக்குது இல்லை உங்களை?
ஆமா ஆமா சார்.
தியேட்டரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும்.
அந்த இழு வாங்கி அப்படியே போங்க தேட்டருக்கு.
ஏதாவது ஒரு ஹிண்ட் சொல்ல முடியுமா? லைக் இப்போ நாங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு கெஸ் பண்ண முடியுது, ஏதோ ஒரு பேக்னால அதான் ஏதோ ஒரு பேக்னால பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியாதனமா போய் மாட்டிக்கிறது.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது ஒரு பெரிய ஒரு ஒரு டொர்னாடோ மாதிரி மாட்டி அவங்க சிக்கி வெளில வருவாங்களா மாட்டாங்களான்றதா கதையா இருக்குமோன்றது எங்களுக்கு ஒரு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க
இல்ல, நாங்களுமே ஷூட் முடிச்சுல அந்த பேக்கை தான் தேடிட்டு இருக்கோம். ஆமா, அந்த பேக் கிடைக்காதனால அதுக்குள்ள என்ன இருந்துச்சுன்னு எங்களால சொல்ல முடியல.
ஐயா? என்னையா இது?
சீக்கிரம் கிடைச்சிச்சுன்னா அதை ஓபன் பண்ணி அதுல என்ன இருந்ததுன்னு சொல்லிடலாம்.
இல்லையா, அந்த பேக் துப்பாக்கி இருக்கே, அவங்க வேற பேக் ஓப்பன். ஆமா, அந்த ஒரு ஷார்ட் எடுக்கும் போது நாங்க கொஞ்சம் ஃப்ரேம் ஃப்ரேம் ஃப்ரேமா ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தோம்.
அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தீங்க. எப்படி ஃப்ரீஸ் பண்ணி பார்ப்பீங்கன்னு தெரிஞ்சு சிலதெல்லாம் இன்ட்டு வச்சிருக்கோம்.
அவங்க சிரிக்கிறாங்க, துப்பாக்கிலாம் எங்கடா பார்த்த நீ, எங்கடா இந்த துப்பாக்கி?
இல்ல, நீங்க எதை வச்சு ஓகே, நல்ல நல்ல கிரியேட்டிவிட்டி ஆக்சுவலி. நீங்க எப்ப டைரக்ட் பண்ண போறீங்க?
வாய்ப்பு சார் கொடுத்துட்டா போதும்.
நீங்க ஸ்கிரிப்ட் வச்சிருக்கீங்களா?
ஸ்கிரிப்ட் நான் வேற ஒருத்தவன்ட்ட வாங்கியாச்சும் வந்துடுறேன். நடிக்க தான் ஆசை எனக்கு.
ஏங்க அப்படியெல்லாம் சொல்றீங்க?
இல்லைங்க,
நடிக்க தான் ஆசை அவருக்கு.
ஓ, நடிக்காது.
நடிக்க தான் ஆசை. ஆமா, இந்த மாதிரி ஏதாச்சும்
இல்ல, நீங்க கதை கரெக்டா என்னென்னமோ சொல்றீங்க இல்லையா, அதனால
இல்ல, அது நிறைய அந்த மாதிரி டீசர் டீகோடிங்லாம் பண்ணி இந்த மாதிரி கதையா இருக்குமா, இந்த மாதிரி கதையா இருக்குமான்னு சொல்லி படம் பாக்குற இன்டர்வியூ பாக்குறவங்கலாம் ஒரு ஓ இப்படி இருக்குமா அப்படின்ற மாதிரி.
இல்ல, இவ்வளவு தூரம் அந்த கதைக்காக இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களே, அதுவே பெரிய சக்சஸா தான் பாக்குறேன்.
ஹைலி அப்ரிஷியேட்.
சரி சார், அதுக்கப்புறம் லாஸ்ட்ல பைக் எடுத்துட்டு போறாரு அந்த ட்ரெய்லர்ல பார்க்கும்போது. அது வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஓப்பனிங் இன்ட்ரோ ஷார்ட்டா வருமா இல்ல எப்படி சார் இது?
அது பைக்கு என்ட்ரி இல்லை, அவர் சொல்கிறது கரெக்டு.
மொத்தத்துல உங்க இன்டர்வியூ
இன்டர்வலில் ஒரு வாட்டி, ஸ்டார்டிங்கில் ஒரு வாட்டி, எண்டில் ஒரு வாட்டி, நடுவில் ஒரு 4-5 வாட்டி பைக்கில் ட்ராவல் இருக்குது. அதானே?
சார் நீங்க விளாகரா சார்? என்ன சார் வண்டி எடுத்து சுத்துறீங்க எப்படி சார்?
இல்லை, இப்போ நீ இப்போ சொல்லுங்கள் எது கரெக்டாக இருக்குது
இல்ல சார், நீங்க வந்து ஜெயிலில் உங்களை போட்டிருக்காங்க சார், ஏதோ ஒரு பிரச்சனை சார். இப்போ நீங்க வந்து இவங்க தான் பொண்ணுன்ற மாதிரி ஓப்பனிங்ல வந்து சொல்லிடுறாங்கன்னு சொல்றாங்க.
சொல்லிட்டேன். ஆமாம்,
ஸோ அப்போ ஏதோ ஒரு தப்பான ஒரு கேஸ்ல உங்களை உள்ள பிடிச்சி போட்டுறாங்களோ?
தப்பான கேஸ்லையா?
இல்லை சார், நம்ம கெஸ் பண்றோம் சார்.
ஏன் நியாயமாக கூட நான் பண்ணியிருக்கலாமே.
இல்லை சார், உங்களை பார்த்து அப்படி இல்லை சார் நீங்க.
அப்படியா?
ஆமா சார், அப்பாவியா இருப்பீங்களே சார், அதனால.
சரி.
சார், அந்த டைலாக் சொல்றேங்க, இன்னுமா அந்த ஊர் நம்மள.
ஆமாம், இன்னுமா என்ன நல்லவன்னு நம்பிட்டு இருக்கீங்க நீங்கள்?
இல்லை சார், எங்களுக்கு அப்படிதான் சார் தோணுது எப்பயுமே. ஸோ அப்போ வந்து ஏதோ ஒரு கேஸ்ல தெரியாத்தனமா மாட்டிக்கிறாங்க. ஸோ அதில் பழி வாங்குறதுக்காக அவங்கள இந்திராவை தேடி நீங்க போறீங்க, அவங்க உங்கள வலையில சிக்கிறாங்க, இப்படி ஏதாவது?
நல்லா இருக்கு. அப்புறம் முடிச்சிருங்க முடிச்சிருங்க, நல்லா இருக்கு.
இல்லை மேம், நீங்க தான் சொல்லணும். அப்புறம் முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் கடைசியில ஃபேஸ் ஆஃப் தான், வேற என்ன?
ஓ, நைஸ் நைஸ், நல்லா இருக்கே.
வேற ஏதாவது இருக்கா சார் படத்துல நீங்க சொல்றதுக்கு ஏதாச்சும்?
இது நிறைய இருக்கு படம்.
அதுவும் நீங்களே சொல்லிடுங்க.
இல்ல இல்ல வேணாம். அப்புறம் என்ன சொல்லுவாங்க ப்ரொடியூசர் சைட்ல இருந்து, ஏன்டா அவங்க சைட்ல அவங்க தானே பேசணும், நீ தானே பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க.
சரி, அது இப்பவும் அதுதான் சொல்லுவாங்க.
கொஞ்சம் அப்படியே டக்குன்னு மேம் கிட்ட போனோம்னா மேம் கிட்ட கொஞ்சம் நிறைய போயிடுமோ அப்படின்றதான் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி, ஓகே ஓகே. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கட்டும். ததாஸ்து.
கடைசியில பிளஸ் பண்ணிட்டு இருக்காரு சார்.
இல்ல, இது அவரு பிளெஸ் பண்ற மாதிரி ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு.
வாவ். அதுக்கப்புறம் மேம் கிட்ட ஒரு புகைப்படத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். அது எல்லாரும் காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கேங்கா நீங்க போயிட்டு இதை பார்த்த உடனே பாதி பேர் வயிறு எறிகிறாங்க, நிறைய பேருங்க.
ஓ! இந்த லஞ்ச்
என்னடா இது மாதிரி இன்னும் இவ்வளோ மாதிரி காலாவா ஃப்ரெண்ட்ஸோட போறது, இந்த மாதிரி ஒரு அவுட்டிங்கு எப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்க தான் பதில் சொல்லணும்.
பிளான் பண்ணி நடக்குதுங்க. நாங்க லஞ்ச் சாப்பிடலான்னு பிளான் பண்ணோம். மீட் பண்ணி லஞ்ச் சாப்பிட்டோம்.
அப்படியா? இந்த கோலிவுட் இண்டஸ்ட்ரியில இப்படி ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு இதெல்லாம் இருக்கு அப்படின்றது ஒரு
ஆமா. சி வெளியில தான் இந்த காம்படிட்டிவ், இந்த படத்துல அவன் இல்ல, அந்த படத்துல இவங்க இல்ல, இதனால அவங்களுக்கு போச்சுன்னு பேச்செல்லாம் வரும். பட் எங்களுக்குள்ள அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் அந்த கம்யூனிட்டி சென்ஸ் ஒன்று இருக்கு. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எஸ்பெஷலி இப்போ ஒரு காம்படிட்டிவான ஒரு வேர்ல்ட்லயே இருக்கும். இந்த இண்டஸ்ட்ரி சொல்லவே வேண்டாம். அண்ட் நிறைய பேர் அங்கே இருக்கிற மோஸ்ட் ஆஃப் அஸ் எங்கள் பேரண்ட்ஸ் இண்டஸ்ட்ரியில இருந்திருக்காங்க. I think except Ashok and Narmada, I think all of us எங்கள் பேரண்ட்ஸ் இண்டஸ்ட்ரியில இருந்திருக்காங்க. நாங்கள் வந்து அந்த ஜென்ரேஷனை பார்த்துருக்கோம், எப்படி அவங்க friendship supported each other.
how they were அப்படின்றது
So ஒரு மாதிரி எங்களுக்கும் அந்த ஒரு தாட்ல தான் இருக்கும் நேச்சுரலாகவே. ஸோ அப்படி பிளான் பண்ணி கேஷுவலாக பிளான் பண்ணி போட்டது அது திடீர்னு இப்படி ஆயிடுச்சு.
இட் பூம்டுங்க, வேற லெவல் வைரலா போச்சு. அது நிறைய பேர் பார்த்துட்டு இப்படியுமா இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் கேள்வி கேட்டாங்க.
யா,
அதுவும் சேர்த்து உங்ககிட்ட சொல்லிடுறேன். அண்ட் உங்களை டேக் பண்ணி ஒரு கவிதை போட்டிருந்தாங்க. ஸோ ஆமாம் போட்டிருந்தாங்க, அதை நான் நோட் பண்ணி வச்சிருந்தேன். அது வந்து உங்களுக்கு போய் சேருமான்றது தெரியல. ஸோ அதனால அதுக்காக நான் ஒன்று சொல்லிடுறேன். பெயரில் புகழை பூவாக வைத்தவள், மரியாதையின் மௌன முகமாய் நின்றவள், பெருமையின் பாதையில் நிழலாய் நடந்தவள், நட்பின் நம்பிக்கையை நெஞ்சில் தீட்டியவள், எளிமையின் எழிலால் எல்லோரையும் ஈர்த்தவள், கலையின் கீர்த்தியாக சொல்லிட்டுமா லாஸ்டின்னு, கலையின் கீதமாக கீர்த்தியை பெற்றவள், கீர்த்தியை பெற்றவள்.
So nice. யார் இவ்வளோ அழகா எழுதியிருக்கா?
பார்த்தீங்களா உங்களை நம்பி? ஆமா, உங்க பேருக்கு இவ்வளோ பெருசா எழுதியிருக்காங்க. ஸோ அது உங்க கண்ணுக்கு தெரியுமான்னு தெரியல.
எனக்குன்னா இல்ல பேருக்குன்னு எழுதியிருக்காங்க?
இல்ல இல்ல, உங்களுக்கு கீர்த்தின்னு சொல்லி உங்களுக்கு டேக் பண்ணி போட்டிருக்காங்க.
ஓ ஓ, ஸோ நைஸ்.
ஸோ எப்படி பார்த்தீங்களா, இந்த மாதிரிலாம் வந்து அவ்வளோ லவ், அவ்வளோ அஃபெக்ஷனை காட்டுற உங்களோட ரசிகர்களுக்கு
ரொம்ப சூப்பரா இருக்கு. அது யார் எழுதியிருக்கீங்களோ, thank you very much.
அவங்கள வந்து விஸ்பர்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சேனல், ஒரு பேஜ், whispers official of Nila, whispers of Nila அப்படின்னு போட்டு.
ஆ, என்ன பேர் சொல்லுங்க? Okay, thank you very much Nila. ரொம்ப அழகா இருந்தது. Thank you.
இவ்வளோ தானாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏதோ ஏதோ அன்பு நிழலு.
இல்லை, நீ ஏதோ நீ ஏதோ பினாமி பேர்ல எழுதுன மாதிரியே சொல்லிட்டு இருக்கிய.
இப்போ இப்போ நீங்க இங்க வாங்க.
சார் என்ன சார்
எங்க அப்பா
இல்ல
கண்டுபிடிக்கிறீங்க எல்லாத்தையும்?
வந்து இந்த ஆண்டனாஸ் எல்லாம் கரெக்டா இருக்கும்.
அந்த அக்கௌண்ட்டே உங்களுக்கு தான்.
இல்ல இல்ல சார், ஐயா அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை,
இல்ல இல்ல, இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும் போது கொஞ்சம் கூட
இல்ல இல்ல அப்படி இல்லை. நம்ம அதை நான் திருடி எடுத்து பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்து வந்து டேய் சொன்னதை ஒழுங்கா சொல்லி ஏதாவது ஒரு ஐப்பாச்சு ஏற்றிருக்கலாமே அப்படின்னு வாங்கல, அதுக்காக தான் கேட்டேன்.
இல்ல, ரொம்ப ஸ்வீட் கெஸ்டர் இதெல்லாம். Actually these are the things that keep us going. நம்ம ஏன்னா அவங்க எழுதியிருக்கிறது வந்து தோற்றத்தை பத்தி மட்டும் இல்லை, நிறைய இன்னேட்டான விஷயங்கள் நிறைய எழுதியிருக்காங்க.
வாவ், சூப்பருங்க, வேற level.
ஸோ Very nice.
So debut launch பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் பண்ண சேட்டைகள்லாம் இவங்க உட்காந்து வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படி இந்த படங்கள் வாய்ப்பு கிடைச்சது?
ஒரு நாள் ஃபோன் வந்தது. படத்தோட டிரெக்ஷன் டீம்ல இருந்து ஒருத்தர் புவனேஷ்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நான் இதுக்கு முன்னாடி வெப் சீரிஸ் பண்ணியிருந்தேன், ஸோ அதை பார்த்து ட்ரெய்லர் பார்த்தோம் and we'd like to cast you, so office வர முடியுமான்னு கேட்டாங்க. ஸோ நான் போயிட்டு வந்தேன், சாரை மீட் பண்ணேன், டீமை மீட் பண்ணேன். And they said we would like for you to do this, உங்களுக்கு ஓகேயா? அண்ட் ஒரு பாட்டு இருக்கும். ஸோ எனக்கும் it felt like a nice role to start off with. So அப்படி தான் ஆரம்பிச்சது.
எவ்வளோ ஸ்வீட்டாக சொல்கிறாங்க.
இல்லை, நடந்ததை அப்படியே சொல்லுங்க.
இல்ல எப்படி இங்க டெரரா சொல்லணுமா
நடந்தது அப்படி.
நாங்க
உங்களுக்கு?
இல்ல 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 இல்ல,
அதனாலதான் என்கிட்டயும் அப்பா கிட்டயும் பேசிட்டே இருக்கீங்க போல இருக்கு.
நான் என்ன தெரியுமா நினைச்சேன் ஃபர்ஸ்ட், அருண் சார் தான் வந்துட்டு ரொம்ப டெரரா இருப்பாரு, அவரை பார்த்தா பயமா இருப்பான் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவங்க தயார் பண்ண ப்ராடக்ட் தான் பயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் திரும்பியே பயமா இருக்கு. எப்படி மேம் நீங்க
ஏங்க ஏன் பயப்படுறீங்க? எனக்கு புரியல.
இந்திரா கதாபாத்திரமோடயே இருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அப்படிலாம் இல்ல
இல்லைங்க, அப்படி இல்ல. இல்ல, நீங்க செய்யற செயல் தான் அதெல்லாம்.
சார்? எப்படி சார் வீட்டுல
இந்திரா கதாபாத்திரமா இருந்தா இப்ப நீங்க உயிரோடவே இருந்திருக்க மாட்டீங்க.
ஏன் அப்படி பேசவே மாட்டாங்க, பொட்டுன்னு போட்டுருவாங்க போல இருக்கு அவங்க.
<laughs>
அப்படியா? ரொம்ப டெரரா அப்ப நீங்க படத்துல இருக்கலாம்.
இருக்கலாம், இல்லாமலேயும் இருக்கலாம்.
சார் கிட்ட நான் போயிடுறேன். சார், உங்களுடைய பழைய பிக்சர்ஸ் நிறைய அதெல்லாம் பார்க்கும்போது இந்த துரைமுகம் படம் இருக்குல்ல சார், அதில் நீங்கள் வச்ச அந்த சிக்ஸ் பேக்ஸ் இந்த ஃபிசிக் எல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து அதை காமிச்சு எப்படி வந்து சார் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாரு, எப்படி like is been the same thing அப்படின்ற மாதிரி கேட்க சொன்னாங்க sir.
First thing food control, timing, and then இப்போ மாதிரி அப்போது நிறைய இந்த ப்ரோட்டீன்ஸு தென் இதெல்லாம் கிடையாது, சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது. அப்போது physically we use to have hard work, 6 hours கிட்டத்தட்ட ரைட் ஃப்ரம் மார்னிங் ஜாகிங்லேருந்து ஒரு நான் ஸ்டாப் 3 ஹவர்ஸ் இந்த மார்னிங், ஈவினிங்கும் அதே மாதிரி 3 ஹவர்ஸ். அப்போ தான் அந்த டைமில் பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ நிறைய ட்ரைனர்ஸ் இருக்காங்க, கைட்ஸ் இருக்குது, நிறைய புக்ஸ் இருக்குது, நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. ஸோ அப்போது அதெல்லாம் கிடையாது. அப்போது அர்னால்டோட பாடி பில்டிங் புக் ஒன்று இருக்குது. That was only my guide. So he has given a very clear ஒரு ஃபார்மேட்டு, எந்த இப்போது ட்ரைசெப்ஸுக்கு என்ன, மசில்ஸுக்கு எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும், பைசெப்ஸுக்கு என்ன, ஃபோர் ஆர்ம்ஸ் என்ன, லேட்ஸுக்கு என்ன. லேட்னா தெரியுமா?
ஆமாம் சார், தெரியும் சார். இதானே சார்? சார், நான் இப்படி போடும்போது இங்கே வருமே சார், அதானே sir? Correct sir. I went to gym 3 days sir.
அது wings, அது விங்ஸ் அது.
இது விங்ஸா?
ஆமாம்.
லோவர் விங்ஸ் இங்க
இல்ல, இப்போ நம்ம போடும்போது முதுகுல இருக்கு இந்த பக்கமா சார்? Sorry sir.
முதுகே லாட்டன் நினைச்சிட்டீங்களா?
முதுகு இப்படி வருமே.
நல்ல ஓ அப்படி சவுண்டோட வருமா?
ஏய் அப்படி இல்ல, நம்ம திடீர்னு இப்படி பண்ணிட்டோம்னா அந்த இது இல்ல, நம்ம வீடு பக்கத்துல மார்க்கெட் மேல இருக்கும்.
வாவ், இது எந்த ஜிம்மு? நல்லா வருமா?
அவங்க சொல்லும் போது இல்ல, அது போடும் போது கத்துவாங்க ஏய் அப்படின்னுவாங்க. ஸோ அதனால அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
நீங்க
சரி. ஸோ அந்த ஏய் இருக்குல்ல, அது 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 அதுக்கு டெடிகேஷன் வேணும், டிசிப்ளின் வேணும், அதெல்லாம் இருந்துச்சு.
ஆமா சார், ஆமா சார்.
அதுதான்.
அதான் லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்து 22 இன்ச் பைசப் அப்படின்னு சொன்னாங்க சார்.
இல்லை, புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லாம் கிடையாது. But I had 21.5 inches of biceps, my arm size.
sir அப்போ எவ்வளோ டி?
உங்கள் தை சைஸ் தான், கம்மி தான்.
Okay
So it was huge. அதை நான் புஷ் பண்ணி புஷ் பண்ணி அந்த
சார், பலாப்பழத்தை வச்சு அமுக்குனா போதும் போல இருக்கே சார். அது மாதிரி ஓப்பன் ஆயிடும்.
அதெல்லாம் நான் ட்ரை பண்ணல. நீங்கள் பண்ணீங்களா? நான் பண்ணலை.
இல்ல சார், இல்ல சார், தை சைஸ்னும் நானும் பயந்துட்டேன்.
நான்
லைக் அப்படி இல்ல சார், அந்த மாதிரி இன்டென்ஸ் ஒர்க் அவுட் எப்படி சார் இது?
ஹார்ட் ஒர்க் தான், வேற ஒன்றும் கிடையாது, வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை, நான் மாட்டிக்கிட்டேன்ற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? இல்லை சார், அப்படிலாம் இல்லை. ஓகே,
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு சிக்கல்.
இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. ஓகே சார், உங்ககிட்ட ஒரு புகைப்படம் காட்டணும் சார்.
ம்.
அவருக்கு ஏதாவது கவிதை இருக்கா?
இல்ல இல்ல,
60, எனக்கு தெரிஞ்ச 60th தான் இருக்கும்.
ஆ,
ஓ
this one.
Correct correct correct.
இது பார்க்கும்போது அந்த பின்னாடி அந்த ஒரு ஃபங்க் மண்டையில இருக்கு, அது இதுன்னு அப்படி ஹேர் ஸ்டைலு, லுக்கு, இது மொமெண்ட் இருக்குமா சார்? ஞாபகம் இருக்கா சார்? அந்த டைம்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். பிஃபோர் ஆஃப்டர் அதை கிளிக் பண்றதுக்கு முன்னாடி நாஸ்டாலஜி மெமரிஸ் ரீகலெக்ட் பண்ண முடியுமா?
இல்லை, எப்போவுமே கீர்த்தி தான் அது.
ம் ம் ஆமா, அவங்க தான் சார்.
ஆமாம், கீர்த்தி தான் எப்போவுமே எங்கே பார்த்தாலும் ஓடி வந்து மேலே ஏறிட்டு நான் இப்படி தூக்கி மேலே போடுவேன்.
ஓகே.
மேலே போட்டு டப்புன்னு பிடிச்சிருவேன். ஸோ ஏர்லேயே ரவுண்டு ரவுண்ட் அடித்து பிடிப்பேன்.
அடடடா,
அவங்க அம்மா தான் ஐயோ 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 ஐயோன்னு கத்திட்டு இருப்பாங்க. But I used to do lot of things, tricks. அது ஒன் ஹேண்டில் ஃபுல்லாக இப்படி சுற்றி கீழே இறக்கிடுவேன். ஸோ அப்போவுமே ஃபியர் ஃபேக்டர் எல்லாம் மைண்டில்.
ப்ராப்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த 21.5 இருக்குல்ல, அதுக்கு
நிஜமாலே
ஆ, இவங்க தான் கீர்த்தி, அவங்க தான் போல இருக்கு.
ப்ராப்ஸே அவங்க தான்.
ஓகே, தம்பிள்ஸ் இல்லைன்னா
நான் ஆக்சுவலி அந்த 21.5 வந்து பார்த்தேன். அஸ் இன் எவ்ரிடே ஜிம்முக்கு நான் போயிடுவேன் அப்பாவோட. பக்கத்துலேயே இருக்கும் சோலா ஷர்டன் ஹோட்டலில். ஸோ ஜிம்முக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். நாங்கள் உக்காந்துட்டு அவர் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி நான் வந்து வாழ்க்கையில் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் யோசிச்சு ஸோ எவ்ரிடே ஜிம்முக்கு போயிடுவேன் அப்பாவோட. அண்ட் ஸோ எனக்கு கோர் மெமரி அது. ஸோ எனக்கு I was very obsessed with அப்பாவோட பாடி பில்டிங். அப்போ எதுனாலும் ஒரு மரத்து மேலே ஏறுற மாதிரி அப்படியே ஏறி மேலே போய் உட்காந்துரும். அதுதான் அந்த ஆக்சுவலி அந்த ஃபோட்டோ எல்லாம்.
ஒரு ரக்கட் மேனுக்கு பிறந்த ஒரு chocolate girl, cute.
Chocolate girl.
இல்ல இந்த மாதிரி
இது உங்கள் சொந்த கவிதை இது.
இல்ல
இத சொன்னா
இது மாதிரி ஏதாவது சொல்லுவேன், இது மாதிரி ஏதாவது போட்டுருவேன் சார் அப்பப்போ, லைக் டு மேக் the அந்த எனர்ஜி இது பண்றதுக்கு தான் சார். ஒரு கேள்விக்கு போகும்போது அவர் வந்து கரெக்டாக பிடிக்கிறாரு, நான் என்ன வீக்குன்னு போறதுக்குள்ள சொல்லிட்டு போல இருக்கு எல்லாத்தையும் நோட் பண்ணி. அது மாதிரி எப்படி நீங்க கதை சொல்லும் போது பயந்தீங்களா இல்ல பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்றது?
கண்டிப்பா நான் பயந்தேன். நான் மோஸ்ட்லி கதை சொல்ல பயப்படவே மாட்டேன். ஆனா நான் பயந்த ஒரே ஆள் இவர் தான். இப்ப வரையுமே அந்த பயம் உண்டு. வேற யார்கிட்ட நரேட் பண்ணாலும் நான் பண்ணிடுவேன்.
அப்பா பாத்துட்டாரு என்னடா.
சார்கிட்ட மட்டும் நரேட் பண்றப்போ சம்வேர் கொஞ்சம் அந்த ஒரு பயம் இருக்கும்.
நடுக்கம். ஓகே.
ஏன்னா இந்த மாதிரி கவுண்டர் கொஸ்டின்ஸ்லாம் ஜாஸ்தி இருக்கும். லாஜிக்கல் எரர்ஸ்லாம் உடனே கேட்பாரு. அந்த ரீசனிங்லாம் உடனே உடனே கேட்பாரு.
ஆமா, கேள்வி லாஜிக் கேட்கிறாரு, அதான் நான் கொஞ்சம் ஷாக் ஆகிறேன் நான்.
ஸோ இப்போ நீங்க இந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிராவல் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கு இல்லையா? நாங்கள் ஒரு 2.5 வருஷமா டிராவல் பண்ணியிருக்கோம். So just think about us.
Ma'am, இப்போ நீங்களும் அந்த ஆடியன்ஸ் சொல்லியிருந்தீங்க, பல பேர் வந்து இதை கேட்டகரைஸ் பண்றாங்க, like women centric film, male centric film அப்படின்றது. அது வேண்டாம், ஜஸ்ட் அ ஃபிலிம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி டேர்ம் பண்ணும்போது எப்படி நீங்க யோசிக்கிறீங்க? இப்போ எல்லாமே உங்க ரெஸ்பான்சிபிலிட்டியாக உங்க தலையில வந்து விழுற மாதிரி இருக்குமா, இல்லை லைக் அந்த
இல்ல, ஒரு ப்ரொஃபஷனுக்கோ இல்ல ஒரு விஷயத்துக்கோ நம்ம ஜெண்டர் அதை ப்ரிஃபிக்ஸ் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இமீடியட்டா ஒரு ப்ரீ கன்சீவ் நோஷன் வருது. ஓ இது இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த சாயல்ல தான் இருக்கும். இவங்க சுதா கொங்கரா மேமும் ஒரு இடத்துல சொன்னாங்க, அது என்ன உமன் டைரக்டர், லேடி டைரக்டர், அவனை என்ன மேன் டைரக்டர்னா சொல்லுவீங்க. So yeah, it's a profession. So நீங்க அந்த ஜெண்டர் அது முன்னாடி போடுறதுல என்ன டிஃப்ரென்ஸ் பாக்குறீங்க? It's the same thing. இது அந்த விதத்துல தான் நான் சொல்றேன். It is not ஓ என் மேல ப்ரெஷர் அதெல்லாம் கிடையாது. அந்த ப்ரிஃபிக்ஸ் போடுறதுனாலே ஜென்ரலா நம்ம சொசைட்டில ஒரு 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 ப்ரீகன்சீவ் நோஷன் வந்துடும். அது வேண்டாம், அது வேண்டாமே. ஏன்னா ஆனஸ்டா இது வந்து உமன் சென்ட்ரிக்காக தான் இருக்கணும், ஒரு உமன் தான் அப்படின்றது கிடையாது. இந்த கதையில அது உமன் பெர்ஸ்பெக்டிவ்ல போது ஒரு உமன் லீடா ப்ளே பண்றாங்க. ஸோ அதை அப்படிதான் பார்க்கணும்.
அதாவது கதை வந்து அவங்க அந்த கேரக்டர் மூலியமா அது வந்து நடக்குது அப்படின்னு.
ஆமா, பெர்ஸ்பெக்டிவ்ல போகுது.
யா,
ஸோ அப்படிதான் பார்க்கணும். இன்ஃபேக்ட் நீங்க அமரன் பார்த்தீங்கன்னா அது உமனோட பெர்ஸ்பெக்டிவ்ல தான் சொல்லப்படுற கதை, அதை தான் சொல்லப்படுற கதை.
எஸ், ஆமா, அவங்க தான் கதை நரேட் பண்ற மாதிரி இருக்கும். யா,
ஸோ அந்த விதத்துல தான் பார்க்கணும். சரி, அதில் of course two big stars are playing, அதனால நம்ம வந்து ஒரு கேட்டகரைஸ் பண்ணாம இருக்காங்க. பட் அது அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல தான் சொல்லப்படுது இல்லை. ஸோ அந்த விதத்துல தான் நான் சொன்னேன், இந்த ஜெண்டர் ப்ரிஃபிக்ஸ் போடாம இருக்கிறது is better.
Team gel ஆச்சா, செட் ஆச்சா? அங்க போகும்போது ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது ஏதாவது பயங்கள் இருந்ததா? ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் இருக்கும் போது.
நோ, ஸோ நான் இருந்த பார்ட் ஆஃப் the film ஒரிசால தான் ஷூட் பண்ணோம். பட் அதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி ஐ ஹெட் மெட் தெம், சாரை மீட் பண்ணேன். And to be very honest, it was he's very comfortable to work with. அவர் எவ்வளோ சீனியர்னு கூட அந்த ஸ்கேல் கூட எனக்கு தெரியாது. Because I was born much later and நான் பார்த்து வளர்ந்த படங்கள் வேற. பட் வீட்டில் when I told them about this opportunity and they said, "Oh, it's so nice and he's so big." But அது எதுவுமே அவர் காட்டிக்கிறதோ அதை பற்றி பேசிக்கிறதோ எதுவுமே இல்லை. So comfortable to work with. Arun சாராக இருக்கட்டும், டீமாக இருக்கட்டும், my comfort was important to them. So எப்போவுமே செக் பண்ணுவாங்க. Sir was very sweet. We were not at home, right? சென்னையில் ஷூட் பண்ணல, we were away from home. So எப்போவுமே எல்லாம் ஓகேவான்னு கேட்டுக்கிட்டு, அண்ட் ஷூட் ஆல்சோ ஏதாச்சும் இருந்தாலும் I had that feeling that எதுவாக இருந்தாலும் நான் போய் சொல்லலாம். That kind of comfort was there. So நல்லா இருந்துச்சு.
Akkenam பத்தி நிறைய சொல்லும் போது மியூசிக் டைரக்டர் பத்தி நம்ம நிறைய சொல்லணும். பாடல்கள் ஐயா ஏதாவது பாட்டு பாடுங்க.
எடுத்து விடுங்க.
ஆமாய்யா, பாட்டு பாடுங்க ஐயா. ஆல்ரெடி நான் சிக்கிக்கிறேன், கொஞ்சம் நீங்க ஏதாவது பாட்டுனா கொஞ்சம் நான் வைப் ஆயிடுவேன். நார்மலா.
இந்த படத்துல ஒரு மோட்டிவேஷனலான ஒரு பாட்டு இருக்கு.
சூப்பர். இப்போ எனக்கு தேவைப்படுது,
கண்டிப்பா உங்களுக்கு
எனக்கு தேவைப்படுது சொல்லு.
இந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு போவீங்க. ஸோ அந்த பாட்டு வந்து போன்னு ஆரம்பிக்கும்.
ஓஹோ, இப்பயே போக சொல்றேன்.
போ வேகமுனதாகவே, கோபம் பெரிதாகவே, தீமை தீயாகவே, நீ போ போ, வாழ்க்கை போராட்டமே, என்றும் பயம் காட்டுமே, ஓடு வழி மாறுமே, நீ போ, தடைகள் எல்லாம் தடமாகும் போக, விடைகள் எல்லாம் கை சேரும் தேட.
சூப்பர் ஐயா. தடைகளெல்லாம்
தடைகள் எல்லாம் தடமாகும் போக.
தடமாகும். ஆல்ரெடி தடம் ஆயிருக்கு ஐயா. தடை எவ்வளவு தடை, ஒரு கேள்வி கேட்டா 10 இடத்துல ப்ரொடியூசர் தான் நம்ம வாய் உடைக்க போறாங்க அப்படின்னு.
உங்க தையில தடமாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லையா, ஆல்ரெடி சொல்லும் போதே கொஞ்சம் லாக் ஆயிடுச்சு. எனக்கு இல்லை, நான் அப்படியே உட்காந்துருக்கேன். எனக்கே நம்ம வந்து ஜூலை 4 ரிலீஸ் ஆகுது. நான் நிறைய பேர் நிறைய படங்களும் ரிலீஸ் ஆகுது. என் எல்லா படத்துக்குமே வாழ்த்துக்கள். என் உங்களுக்குமே பெரிய வாழ்த்துக்கள் சார். ரொம்ப நன்றி சார். உங்களை சந்தி சார், ரொம்ப நன்றி.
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 Thank you.
Thank you.
Thank you. கையில ஜில்லு ஆயிடுச்சு சார்.
<laughs>
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.